Hi friends, welcome to Kutty Jofina Knowledge. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டெய்லி யூஸ் பண்ணுற தமிழ் சென்டென்ஸ்க்கு ஹிந்தியில் எப்படி பேசலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எந்த வேர்ட் வச்சு சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக. இந்த வேர்டு வச்சு தான் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறோம். சீக்கிரமாக இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா, ஜல்தி. ஜல்தி. சீக்கிரமாக வா. ஜல்தி ஆவோ. ஜல்தி ஆவோ. சீக்கிரமாக போ. ஜல்தி ஜாவோ. ஜல்தி ஜாவோ. சீக்கிரமாக உட்காரு. ஜல்தி பைட்டோ. ஜல்தி பைட்டோ. சீக்கிரமாக எழுந்திரு. ஜல்தி உட்டோ. ஜல்தி உட்டோ. சீக்கிரமாக தூங்கு. ஜல்தி சோ ஜாவோ. ஜல்தி சோ ஜாவோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சீக்கிரமாக சாப்பிடு. ஜல்தி காவோ. ஜல்தி காவோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சீக்கிரமாக குடி. ஜல்தி பியோ. ஜல்தி பியோ. சீக்கிரமாக தயாராகு. ஜல்தி ரெடி ஹோ ஜாவோ. ஜல்தி ரெடி ஹோ ஜாவோ. சீக்கிரமாக குளி. ஜல்தி நஹ லோ. ஜல்தி நஹ லோ. சீக்கிரமாக உடை மாற்று. ஜல்தி கப்டே பத்லோ. ஜல்தி கப்டே பத்லோ. சீக்கிரமாக படி. ஜல்தி பதோ. ஜல்தி பதோ. சீக்கிரமாக எழுது. ஜல்தி லிகோ. ஜல்தி லிகோ. சீக்கிரமாக படிச்சு முடி. ஜல்தி பட் கே கதம் கரோ. ஜல்தி பட் கே கதம் கரோ. சீக்கிரமாக வேலை செய். ஜல்தி காம் கரோ. ஜல்தி காம் கரோ. சீக்கிரமாக முடி. ஜல்தி கதம் கரோ. ஜல்தி கதம் கரோ. சீக்கிரமாக அனுப்பு. ஜல்தி பேஜோ. ஜல்தி பேஜோ. சீக்கிரமாக ரிப்ளை கொடு.
Jaldi reply தோ. Jaldi reply தோ. சீக்கிரமாக நட. Jaldi சலோ. Jaldi சலோ. சீக்கிரமாக ஓடு. Jaldi தௌடோ. Jaldi தௌடோ. சீக்கிரமாக கிளம்பு. Jaldi நிக்லோ. Jaldi நிக்லோ. சீக்கிரமாக ஏறு. Jaldi சடோ. Jaldi சடோ. சீக்கிரமாக இறங்கு. Jaldi உத்தரோ. Jaldi உத்ரோ. சீக்கிரமாக உள்ளே வா. Jaldi அந்தர் ஆவோ. Jaldi அந்தர் ஆவோ. சீக்கிரமாக வெளியே போ. Jaldi பாஹர் ஜாவோ. Jaldi பாஹர் ஜாஹோ. சீக்கிரமாக கால் பண்ணு. Jaldi கால் கரோ. Jaldi கால் கரோ. சீக்கிரமாக ஃபோன் எடு. Jaldi ஃபோன் உத்தாவோ. Jaldi ஃபோன் உத்தாவோ. சீக்கிரமாக மெசேஜ் அனுப்பு. Jaldi மெசேஜ் பேஜோ. Jaldi மெசேஜ் பேஜோ. சீக்கிரமாக ஸ்கிரீன் லாக் பண்ணு. Jaldi ஸ்கிரீன் லாக் கரோ. Jaldi ஸ்கிரீன் லாக் கரோ. சீக்கிரமாக ஓபன் பண்ணு. Jaldi கோலோ. Jaldi கோலோ. சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணு. Jaldi பந்த் கரோ. Jaldi பந்த் கரோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலே வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் மாத்திரம் இல்லை, spoken Telugu, Malayalam, Kannada, spoken Hindi, spoken Urdu இதை போல் வந்து லாங்குவேஜஸ் வீடியோஸும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் கம்ப்யூட்டர்லேயும் எம்எஸ் வேர்டு, எக்ஸல்லு, மொபைலில் வந்து எம்எஸ் வேர்டு வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த வீடியோக்கான லிங்க்கெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.